குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற சுக்கிர பெயர்ச்சி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மீனம் ராசியிலிருந்து மேசம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பெயர்ச்சி, பணம், பொருள், செல்வாக்கு மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுக்க இருக்குது. கடைசி மட்டும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. ஏன்னா இந்த இந்த வருடத்துல எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, sani peyarchi அப்படின்னு ஆயிருக்கையில மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த மாதத்திலேயே. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது திடீர் பணவரவு, பொருள் வரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாம வாழ்க்கையின் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, சுற்றுலா செல்றது, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு, எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது வரவிருக்குது. இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேசராசி தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையான குணங்களை கொண்டவர்கள் மேசராசி அன்பர்கள். மேசராசியை பொறுத்த வகையில காலபுருஷனின் முதல் ராசியா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு செவ்வாய் ஆதிக்கம் அப்படிங்கிறது எப்போதுமே அதிகமாக இருக்கும். முருகபெருமானின் அருளை முழுமையாக பெற்றவர்கள் அப்படின்னா நம்ம மேசராசி அன்பர்கள் தான். அதே போல எந்த சூழ்நிலையும் சமாளிக்கிறதும் எதிர்கொள்றதுலையும் தைரியம், தன்னம்பிக்கை விடாம தொடர் முயற்சி செய்யறது அப்படின்னா நம்ம மேசராசி அன்பர்கள் தான். மேசராசி அன்பர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்ப மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசிநாதன் செவ்வாய் பகவான். இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது கடந்த காலங்களில் அவரோட நிலைப்பாடு அப்படிங்கிறது எப்படி இருந்தது, இனிமே எப்படி இருக்கும், மற்ற கிரகங்களோட சப்போர்ட்டெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உடல் மற்றும் மனம் சார்ந்த தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருந்து வந்தது. அதுலேயும் பொருளாதார தடைகள், வருமானம் பற்றாக்குறை சார்ந்த விஷயங்கள், முடிவெடுத்ததில் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, அடிக்கடி உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் கெட்டு போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய நிறைய அனுபவிச்சாச்சு. அதே போல் குடும்பத்தில் தாய் தாயோட உடல் நலம் ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கிறது, அதற்காக மருத்துவ செலவு செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சந்திச்சாச்சு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இது தொடர்ச்சியாகவே கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாகவே இந்த மாதிரி ஒரு சிரமம் அப்படிங்கிறது இருந்து வருது. இதுக்கு காரணம் என்னன்னா, ராசிநாதன் நீசமடைஞ்சிட்டார். அந்த நீசம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மாற்றமடையும். எப்படி மாற்றமடையும், எப்படி மாற்றம், எப்போ மாற்றமடைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதே மாதம் மே மாசத்திலிருந்து ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுக்கு உங்களோட ராசிநாதன் அப்படிங்கிறவர் நல்ல ஐந்தாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போயிட்டு ரொம்ப அற்புதமாக அமரப்போறார். அப்போ அதிலிருந்து உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே ரொம்ப சீராகும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேணாம். அதனால இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறத தாராளமாக நீங்க அனுபவிக்கலாம். சரி, இதுக்கு இடையில பணம், பொருள், செல்வாக்கு வருமா, சுக்கிர பெயர்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு இரண்டு தனாதிபதி. தனாதிபதி மட்டும் இல்லைங்க, களத்திர அதிபதினு சொல்லக்கூடியவராகவும் சுக்கிரன் தான் இருக்கிறார். இப்ப சுக்கிரன் ராசியிலே வந்து அமர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக மே முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை தேடி வரப்போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக உறுதியாக நல்லா இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தனவரவு, பொருள் வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை, உறுதியா இருக்கும். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, இந்த பணம் வருமா, வருமானம் வருமா, எப்படி இதை சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பே இல்லாத நேரத்தில் உங்களுக்கு நல்லா வர ஒரு விஷயம் அப்படிங்கிறது மே முப்பத்தொன்னிலிருந்து ஜூன் முப்பதுக்குள் நடக்க இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்க ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, திருமண வைபவங்கள், அதாவது களத்திரம், திருமணத்திற்காக பார்த்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான துணைவி அப்படிங்கிற ஒரு விஷயம், களத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக உறுதி செய்யப்படும். காரணம் என்னன்னா, சுக்கிரன் இதுவரை நீங்க தேடி பெண் தேடி அலைஞ்சிருப்பீங்க. இப்ப உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் வரன் வரன் அமைகிறது உங்களை தேடி வரும். நீங்க யாருக்கிட்டையாவது சொல்லி வச்சிருந்துருப்பீங்க, அல்லது ஏற்கனவே முயற்சி செஞ்ச இடத்தெல்லாம் கொஞ்சம் தோல்வி அடைஞ்சிருக்கும். இனிமே அது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அப்ப திருமண விஷயங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், திருமண பாக்கியங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியால் நடக்க இருக்குது. அடுத்து மூன்றாவது விஷயம் எடுத்துக்குவோம். என்னன்னா தொழில் அமைப்புகள். கூட்டு தொழில் இதுவரையும் சரியா இருந்திருக்காது, ஒரு சந்தேகத்தோடவே போயிருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகத்தோடவே இருந்திருப்பீங்க. என்னடா அது ஒரு மாதிரியா இருக்கே, இவரை நம்பி முதலீடு செய்யலாமா, இவரை நம்பி போட்ட முதலீடு எதுவும் வேஸ்டா போயிருமா, செயல்பாடுகள் சரியில்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இனி அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்துடும். அதே போல் கூட்டு தொழில் அப்படின்னு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக பேசி அழகான ஒரு கூட்டு தொழில் பிஸ்னஸை நீங்கள் முதலீட்டு முறையில் ஆரம்பிச்சுக்கலாம். அந்த விஷயமும் நல்லா இருக்கு. அதே போல் போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க மேசராசி அன்பர்கள் எல்லாருமே கண்டிப்பாக தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள், நல்ல மதிப்பெண் இருப்பார்கள். அது மட்டும் இல்லைங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கவங்களாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அருமையாக வெற்றி எதிர்கொள்ள முடியும் எதிராளியை. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலாம் ரொம்ப ஈஸியாக ஜெயிப்பாங்க. இதுவரையும் வேலை கிடைக்கல, பல்வேறு இடங்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, சரியான வேலை வாய்ப்பு அமையலை அப்படின்னா இனிமேல் சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமையும். அடுத்து வயதானவர்கள், வயது மூத்தவர்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில அவங்களாம் பெருசாக ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இந்த காலகட்டத்தில் மனம் உடல் சார்ந்த சோர்வு இருக்குமே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அதே நேரத்தில் மேசராசிக்கு ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஏழரை சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த காலகட்டத்தில் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஆமாம், உடல் சார்ந்த சோர்வு, மனம் சார்ந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். உங்களோட குலதெய்வம் அது இல்லாமல் இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்னன்னா அனைத்து கிரகங்களும் பெயர்ச்சியாயிருக்கு. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அடுத்து பாருங்க sani peyarchi, அது இல்லாம மாதக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியும் நடந்திருக்கு. அப்ப இவ்வளவு பெயர்ச்சிகளும் நடந்திருக்குன்னா இவ்வளவு மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறது தான் இதுல உள்ள அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படியே புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடக்க போகுது. அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், கிரக அமைப்புகள் என்ன மாதிரி ஸ்தான பலம் பெற்றிருக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, அது இல்லாம பார்த்தீங்கன்னா என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, எது சார்ந்த விஷயம் சாதகமாக இந்த காலகட்டத்தில் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பெயர்ச்சி. ஆமா, உங்களுக்கு ரொம்ப சாதகமாக சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். பொன், பொருள், செல்வாக்கு, வசதி வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உறவுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்களை மேம்படுத்த போறார். ஆமா, மற்ற கிரகங்களின் சப்போர்ட் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. குரு பார்வை அப்படிங்கிறது முக்கிய முக்கியமான இடங்கள்ல குரு பார்வை அப்படிங்கிறது இருக்குது. அதனால உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து தான் இந்த கோச்சார நிலைகளில் இருக்கக்கூடிய நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.